ஆசிரியர் அதிபர்களோட சுவைநலிவு போராட்டத்தினால முழு இலங்கையிலேயும் பாடசாலை மூடப்பட்டு, அதோட எங்களோட கோரிக்கைகள் முன் வச்சு நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். அந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் கண்டோம், அரசால அரசு போலீஸை பாவிச்சு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அடிச்சதுக்கு எதிராகத்தான் நாங்கள் பாடசாலைகளில் சுவைநலிவு போடுறதுக்கு தீர்மானிச்சிருந்தோம். பாடசாலை கல்விக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டும் அரசு. ஜனநாயக ரீதியாக செஞ்ச ஆர்ப்பாட்டத்துக்கு அடித்து, ஆசிரியர்களுக்கு அடித்து 2 ஆசிரியர் கண்ணுக்கு சிகிச்சை நடந்திருக்குது. கண் ஆஸ்பத்திரி கொழும்புல. ஏனையவர்கள் அவங்க சிகிச்சை எடுத்திருக்கிறாங்க வேறு ஆஸ்பத்திரிகளில். அப்போ அப்படி ஆசிரியர்களுக்கு அடித்ததுக்கு எதிராகத்தான் இன்று இந்த போராட்டம் நடந்துச்சு. பந்துல குணவர்தன அமைச்சர் சொல்லியிருக்கிறது வந்து என்னது, ஆசிரியர் அதிபர்களுக்கு சம்பளம் அதிகரிச்சிருக்கிறோம் நாங்கள். 2022 நாங்கள் சம்பளம் அதிகரித்தோம். 2023 10,000 ரூபாய் கொடுத்தோம். இதுவெல்லாம் பொய் கதைகள். அதோட அவர் சொல்லியிருக்க இன்னும் மற்ற காரணம் தான், நாளை தினம் எல்லா ஆசிரியர்களும் போய் வேலைக்கு போக சொல்லி அவர் சொல்றார். அவர் கேட்டனால நாங்கள் போகிறது இல்லை. நாங்கள் தீர்மானித்த தினத்தில் செயல்பாடு முடிஞ்சனால நாங்கள் பாடசாலைகளுக்கு போகிறோம். அவங்க சொன்னால் நாங்கள் போகிறது இல்லைன்னு முதலாவது சொல்ல வேண்டும். பாடசாலை மாணவர்களுக்கு சாப்பாடு இல்லை, பொருட்கள் இல்லை. அடுத்தது வந்து பெற்றோர் மத்தியில் கல்வி சுமை, அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அந்த முக்கியத்தை பார்க்காம இதை வந்து அத்தியாவசிய சேவை மாற்றுறேன்னு சொல்கிறது சும்மா கேவலமான கதை. எங்களை பையன் காட்டுறதுக்கு அப்படி சொல்கிறதா இருந்தால் அது ஒரு நாள் நடக்க போகிறது இல்லை. முழு இலங்கையிலையும் வடக்கு கிழக்கு உட்பட முழு இலங்கையிலையும் ஆசிரியர்கள் ஒட்டுமொத்தமாக செஞ்ச ஒரு செயல்பாடு தான் இது. இன்றைய தினமும் அப்படி தான் அது நடந்தது தவிர வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் இந்த இப்போ பேசுறது மட்டக்களப்பில் தான் பேசுறோம். அதனால இந்த செயல்பாடு முழு இலங்கையில் நடந்த செயல்பாடு. இப்படி பிரிவினையை உருவாக்குறதுக்கான ஜனாதிபதி செயலகத்தால் இப்படி செய்வது அது ஒரு கேவலமான செயல்பாடாக தான் நாங்கள் காண்றோம். அதனால் நாங்கள் சொல்கிறோம், எங்களோட கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்ற வகையில் எங்களோட செயல்பாடுகள் நாங்கள் முன்னெடுப்போம்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம்.